நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 6 வகையான பொங்கல் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். இது பொங்கல் மட்டும் இல்லாமல் சங்கராந்திக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரையில் ஒரு சர்க்கரை பொங்கல் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பர்ஃபெக்டான காரப்பொங்கல், கவுனி அரிசியில் எப்படி நம்ம பொங்கல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு குருணை ரெடி பண்ணி நம்ம பண்ணுவோம். அதுக்கப்புறம் வரகு அரிசியில் வெண்பொங்கல் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வரகு அரிசியிலேயே வெல்லத்தை வச்சு ஒரு பொங்கல், அதுக்கப்புறம் நார்மல் சர்க்கரை பொங்கல் பார்க்க போகிறோம். இதுக்கெல்லாம் நம்ம முதல்ல பார்க்க போகிறது கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுற நாட்டு சர்க்கரையை வச்சு ஒரு பொங்கல் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் பண்ண மாட்டோம், ட்ரெடிஷ்னலாக ஓப்பன் பேன் மெத்தட் தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரசாதம் மாதிரி இருக்கும். இதுக்கு 1.5 கப் பச்சரிசி, அதாவது 5020 எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூங் தால் வந்து 1/2 கப், ஒரு 3 தடவை நல்லா வந்து கழுவிக்கலாம். அதாவது பாசிப்பருப்பு தோல் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ இதில் 7 கப் தண்ணியை ஊற்றணும். அந்த ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து நம்ம ஊற்ற போகிறோம். மொத்தமாக வந்து 10-12 கப் தேவைப்படும். முதல்ல நம்ம ஒரு 7 கப் ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசியும் பாசிப்பருப்பும் போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம இதை வந்து குக் பண்ணணும். 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொங்கி வருது. இது வந்து நீங்கள் பாலில் கூட வேக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த தண்ணி வந்து அப்படியே வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே வருது. நல்லா அந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் யூஸ் பண்ணலாம். மாவு பச்சரிசி, பொங்கல் பச்சரிசி, 5020 பச்சரிசி, எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு பச்சரிசி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இப்போ மூடி வச்சு 5 நிமிஷம் விட்டுறலாம். ஸோ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. ஸோ இதை பார்த்தா தான் தெரியும் நம்ம அரிசி வெந்திருக்கா இல்லை அப்படின்னா பாசிப்பருப்பு வெந்திருக்கான்னு சொல்லிட்டு. பச்சரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். செக் பண்ணி பார்க்கலாம். நமக்கு அரிசி வெந்துருச்சு, ஆனால் வந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் மட்டும் வேகலை, ஒரு 20%. ஸோ அதனால் நல்லா ஹாட் வாட்டர் ஒரு 2 கப்பு அதை ஊற்றிட்டு திரும்ப நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து குக் பண்ணணும். பொங்கல் அப்படிங்கிறது ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. எப்போவுமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கணும். கெட்டியாக இருந்துட்டால் என்னாகும் அப்படின்னா பொங்கல் சாப்பிட நல்லா இருக்காது. டைம் ஆக ஆக இன்னும் வந்து கெட்டியாகிடும். ஸோ அதனால் நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு 3 கப் ஊற்றிட்டு கொஞ்சம் நெய் போட்டுட்டு வேக வைக்கலாம். நெய் மொத்தமாக வந்து 1/4 கப் தேவைப்படும். நெய் பிடிக்காதவங்க நீங்கள் கொஞ்சம் மட்டும் போட்டால் போதும். ஆயில் கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். பட் டேஸ்ட் வந்து நெய்யில் தான் வரும். இது பாருங்கள், நமக்கு அப்படியே வந்து பால் பொங்கல் மாதிரியே ரெடி ஆகிட்டுருக்கு.
இப்போ நமக்கு பச்சரிசி வெந்துடுச்சு. இப்போது 2 கப் நாட்டு சர்க்கரை, இது வந்து பார்த்திங்கன்னா 250 ml cup. இப்போ நெய் வந்து ஒரு 1 இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் திக்காகணும். அதை வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்படியே இந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி அரிசி பாசிப்பருப்போடு சேர்ந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 8 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. நல்லா சுண்டி வரணும். ஸோ பாருங்கள் நமக்கு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்ட்டு. இடையில இடையில உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா மட்டும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் வெல்லம். சர்க்கரை பொங்கல்லே தேங்காயும் போடலாம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். தேங்காய் வேணும்னா நீங்கள் துருவி ஒரு அரை கப் தேங்காய் போடலாம். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணாம் அப்படின்னா கருப்பட்டி போடலாம், வெல்லம் போடலாம், இல்லை கல்கட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு சுகர் பவுடர் அரைச்சி கூட போடலாம். இப்போ ஏலக்காய் போட்டுட்டோம். இதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் போடுறோம். இது வந்து ஒரு கடுகு சைஸ் தான் போடணும், இவ்வளோலாம் போடக்கூடாது. நான் கையில் எடுக்கிறேன் பாருங்கள், அந்தளவு தான் போடணும். இதை அப்படியே தூவி பொடிச்சு விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் ஸ்டைலில் இருக்கும் பொங்கல். இது வேணாம் அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். பட் ஃப்ளேவரை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் ஏலக்காயும் பச்சை கற்பூரமும். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப கொதிக்க விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கீழே அடி பிடிச்சிரும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து முந்திரி அதுக்கப்புறம் திராட்சை இது எல்லாத்தையும் வறுத்து போட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும், அவ்வளோதான். ஸோ நெய்யை வந்து நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா முந்திரி திராட்சையும் போட்டுட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, அதாவது ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நம்ம பொங்கலில் போடுறோம். இது வந்து நீங்கள் வந்து பொங்கல் வந்து வைக்கிறது இப்படியும் வைக்கலாம், இல்லை அப்படின்னா வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து மண் பாத்திரம் இருக்கும் அதுலேயும் வைக்கலாம், வெண்கல பாத்திரத்துலேயும் வைக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப பர்ஃபெக்டானது. நமக்கு சர்வ் பண்ணுறதுக்கும் சரி, நம்ம பொங்கலுக்கு வந்து படைக்கிறதுக்கும் சரி நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் கெட்டியாக விட்டுற வேணாம். ஸோ இதனோட ரெசிப்பியை நீங்கள் பார்த்து செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாட்டு சர்க்கரை பொங்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரையோட கலர் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா டார்க் கலரில் கிடைக்கும். இது வந்து நீங்கள் பானையில், மண் பானையிலையும் பண்ணலாம், சேம் மெத்தடு தான். இல்லைன்னா வெண்கல பாத்திரத்தில் கூட நீங்கள் பண்ணலாம். இதே மாதிரி தான். அதெல்லாம் பண்ணும்போது முதல்ல நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக பால் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்பெல்லாம் போட்டுட்டு கடைசியாக நம்ம இது மாதிரி பண்ணுவோம்.
ஸோ அதில் வந்து மஞ்சள்லாம் கட்டி பண்ணுவோம் ட்ரெடிஷ்னலாக. இதுக்கப்புறம் நம்ம கார வெண்பொங்கல் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு 1.5 கப் பச்சரிசி. இதுக்கப்புறமா பாசிப்பருப்பு ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். இதை வந்து 2-3 தடவை நல்லா கழுவிக்கணும். மாவு பச்சரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இதை தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 கப் தண்ணி, 6லேருந்து நீங்கள் 7 கப் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் 6 கப் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கடைசியாக வந்து ஹாட் வாட்டர் வந்து ஊற்றிக்கலாம். வெந்ததுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது தேவையான அளவு உப்பு, ஒரு நெய் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் மூடிட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுடலாம். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொழைய வெந்துடும். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக அப்படியே பூ மாதிரி இருக்குது. ஸோ இதே கூட போதும் உங்களுக்கு. நமக்கு பொங்கல் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு நல்லா அந்த வர வரன்னு இருக்கக்கூடாது. ஸோ ட்ரையாக இருக்கக்கூடாது. அதுக்காக நான் ஹாட் வாட்டர் ஊற்றிருக்கேன் ஒரு கப்பு. நீங்கள் வந்து ஹாட் வாட்டரோ இல்லை ஹாட் மில்கோ ஊற்றலாம். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் நான் நெய் போட்டிருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு அந்த ரைஸ். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி பொங்கலுக்கு. நம்ம கரெக்டாக தண்ணி ஊற்றலைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். சீசனிக்காக நான் ஆயிலும் நெய்யும் போட்டுட்டு ஜீரகம், மிளகு, முந்திரி, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் தாளிச்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம பொங்கலில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் ஆயிலையே ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டையும் கொடுக்கும். ஸோ இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொங்கல் இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாகிடும், அப்புறம் நல்லா இருக்காது. ஸோ அப்படியே எடுத்தால் விழும். நான் எக்ஸ்ட்ரா கீ வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் ஒரு ஃப்ளேவருக்காக. நீங்கள் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான், அப்படியே விட்டுடலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் தேங்காய் சட்னி பண்ண போகிறேன். அதுக்கு இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய், உப்பு, பொட்டுக்கடலை போட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீசனிங் வந்து தேவையில்லை, தாளித்து கொட்டுறது. இது பார்த்திங்கன்னா இந்த பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷன். ஸோ இதனோட தேவையான பொருட்கள் பின்னாடி கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாயில் வச்சா அப்படியே கரைஞ்சிடும்.
இதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கவுனி அரிசியில் வெல்லத்தை வச்சு ஒரு பொங்கல் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். அரிசியை முழுசாக வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம குக் பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டு வந்து நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கவுனி அரிசி குருணை எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல காட்டுறேன். இதுக்கு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். இதான் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் ரைஸ்ன்னு சொல்லுவோம். இதில் விட்டமின் இ, ஃபைபர் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம். இது ஒரு கப் எடுத்துக்கலாம். ஒரு கப் அப்படிங்கிறது 250 கிராம். இதை வந்து 2-3 தடவை நல்லா கழுவிக்கணும். இது வந்து ஏன்ஷியன்ட் தமிழ்நாடு ரைஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கானது. ஸோ மாப்பிள்ளை சம்பாவும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். ஸோ கவுனி அரிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே யாரும் சாப்பிட்றதில்ல. பட் இது மாதிரி நீங்கள் செய்யும்போது 1 மந்த்து 2 மாதம் வரைக்குமே இந்த கவுனி குருணையை நம்ம வச்சுட்டு அப்பப்போ கஞ்சியோ பொங்கலோ ஏதாவது செய்யலாம். இப்போது நம்ம நல்லா காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு 30 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. ஒரு ஃபேன் காற்றுக்கு கீழே விட்டுறலாம், இல்லை வெயிலில் கூட நீங்கள் உலர்த்தலாம். ஸோ இப்போது இப்படி ஒட்டி வரும்போது நம்ம கதிரசமெல்லாம் செய்கிறதுக்கு அந்த டைமில் நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். இல்லை லார்ஜ் லெவலில் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மில்லில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். ஒரு 3 கிலோ அப்படியெல்லாம் பண்ணும்போது, அதிகமாக பண்ணும்போது அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நான் மிக்சியில் போட்டுட்டு கரகரப்பாக அரைக்கணும். கரகரப்பானா குருணை மாதிரி அரைக்கணும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டான இந்த குருணை ரெடி ஆயிடுச்சு. நான் ஏன் ரோஸ்ட் பண்ணுறேன்னா அந்த குருணையில் ஈரப்பதம் இருக்கும். நம்ம அப்படியே வச்சுட்டோன்னா என்ன ஆகும் அப்படின்னா பூஞ்சை வந்துடும். ஸோ அதுக்காக நம்ம அதை ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் ஒரு லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி எப்போ உங்களுக்கு கஞ்சி வேணுமோ வெஜிடபிள் எல்லாம் போட்டு நம்ம குக்கரில் கஞ்சி வச்சு கூட நம்ம குடிக்கலாம். ஒரு நல்ல வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ஒர்க் அவுட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு நார்மல் ரைஸை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனர்ஜியும் கொடுக்கும். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குருணை பாயசம் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நான் சர்க்கரை பொங்கல் பண்ண போகிறேன். 1 கப் அரிசிக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு போட்டுட்டு ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன கிளாஸில் தான் நான் செய்ய போகிறேன். அதாவது ஒரு கிளாஸுக்கு 1/4 கிளாஸ் மூங் தால், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதில் நெய் போட போகிறோம். கொஞ்சம் உப்பு கூட நீங்கள் லைட்டாக பிஞ்சு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இதை மூடி ஒரு 4 விசில் விடலாம். 4 விசில் விடும்போது அது நல்லா வெந்துடும். ஸோ நம்ம எல்லாமே ஊற வச்சு வறுத்ததுனால ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போது 1.5 கப் வெல்லம், அரை கப் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அதாவது ஒரு கிளாஸில் 1 கப் அரிசிக்கு 1.5 கப் வெல்லம். அப்படி பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெல்லத்தோடு சேரும் அந்த அரிசி. இப்போது இதுக்கு மேலே இந்த குக்கான அரிசியை, கவுனி அரிசியை கொஞ்சம் ஜென்டிலாக மசிச்சு விட்டுக்கலாம். ஸோ பொங்கல் கன்சிஸ்டன்சினாவே நல்லா வந்து குழைய இருக்கணும், வித விதையாக இருக்கக்கூடாது. இப்போது அந்த வெல்லம் சிரப்பை நம்ம ஊற்றுறோம். ஊற்றிட்டு நல்லா உங்களுக்கு இன்னும் ரன்னிங்காக வேணும் அப்படின்னா, ரன்னிங்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாட் வாட்டர் ஊற்றிக்கலாம், கொதிக்கிற தண்ணி ஊற்றலாம். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுன்னா நல்லா திக்காகி வந்துடும். அவ்வளோதான். நெய் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் நல்லா டேஸ்ட்டாக வேணும்னா. வெயிட் லாஸ்ன்னு போகும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், 1 டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறமா நான் சர்க்கரை பொங்கலில் போட்டுக்கலாம். இப்போ இதில் பச்சை கற்பூரம் போடுறேன். ஒரு அரை மஸ்டர்ட் சைஸ், அதாவது அரை கடுகு சைஸ் போட்டுக்கலாம், ரொம்ப போடக்கூடாது. எடிபிள் பச்சை கற்பூரம். இதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, அந்த வறுத்த முந்திரி திராட்சை. ஸோ அவ்வளோதான், ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் இதில் நீங்கள் ஒரு 1/4 கப் நெய் கூட விட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. பிடிச்சிருந்ததுன்னா. கவுனி அரிசி அப்படிங்கும்போது நீங்கள் குருணை ரெடி பண்ணி பண்ணாதான் உங்களுக்கு ஈஸியாக வேகும். இல்லை அப்படின்னா வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பொங்கல் பானை வச்சு அதில் வந்து தண்ணி ஊற்றி பால் கொஞ்சம் ஊற்றி அதை பொங்கி வரும்போது நம்ம அந்த குருணையை வந்து நம்ம போட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு பண்ணலாம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடியது. அது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் பர்ஃபெக்டான சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு பச்சரிசி 1 கப் எடுத்துக்கலாம், நல்ல மாவு பச்சரிசி. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு. இப்போது பாசிப்பருப்பையும் பச்சரிசியும் போட்டு நல்லா கழுவிக்கலாம். நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணுறதுனாலும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா 2-3 தடவை நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம், அதாவது கழுவி எடுத்துக்கலாம். ஸோ அந்த கழுவுற தண்ணியை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க, தேவையில்லை. இதுக்கப்புறம் ஒரு 5 கப் தண்ணி ஊற்றுறோம். பொங்கல் அப்படிங்கிறது வந்து தனித்தனியாக இருக்கக்கூடாது, ஒன்றா சேர்ந்து இருக்கணும். அதுக்காக அவ்வளோ தண்ணி ஊற்றுறோம். இப்போ நெய் ஊற்றிட்டு மூடி ஒரு 3லேருந்து 4 விசில் நீங்கள் விடலாம், இல்லை 5 விசில் கூட விடலாம். ஸோ 5 விசில் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுவும் நல்லா வந்து கொதிக்கிற தண்ணி ஊற்றினா நல்லது கூட. இப்போது நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றும் போது மட்டும்தான் வந்து அப்படியே பூ மாதிரி வரும். ஸோ பாருங்கள், இப்போவே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருச்சு. 1 கப் தண்ணி ஊற்றுறேன்னா அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இதை நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கப்புறம் இதில் நம்ம வெல்லம் போட போகிறோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் 1.5 கப் வெல்லம் போடுறேன். நீங்கள் 1 கப்பு போடலாம். இல்லை நல்லா ஸ்வீட் வேணும் அப்படின்னா 1.75 கப் கூட போடலாம். ஸோ இந்த கட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நல்லா கொதித்து வேகும்போது அப்படியே வந்து என்ன ஆகும்னா மெல்ட் ஆகிடும். ஸோ முதல்ல 1 கப் போட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கப் நான் போடுறேன். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து வெல்லம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், கருப்பட்டி போட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன், வெல்லத்தையும் நாட்டு சர்க்கரையும். ஸோ எங்கிட்ட வெல்லம் அந்தளவுக்கு இல்லாதனால ஸோ இப்போ வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போடுறேன். நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் உங்கள்கிட்ட இருந்தால் ஒரு அரை மஸ்டர்ட் சைஸ் போல் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இதை போடும்போது நம்ம கோயிலில் கொடுக்குற பொங்கல் அளவுக்கு வரும். அப்புறம் ஏலக்காய் பொடி, நெய். நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் அப்பப்போ தான் கொஞ்சம் ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து நல்லா ஸ்வீட்டு, ஸோ எல்லாத்துக்கும் நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நெய் வந்து ஒரு 1/4 கப் கூட ஊற்றலாம். இப்போது நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை வந்து வறுத்துட்டு நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். வறுத்துட்டு இந்த சர்க்கரை பொங்கல் மேலே போடும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இதை தாளிச்சதை வந்து நம்ம பொங்கலில் போட்டுடலாம். அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிளானது. இது மாதிரியே தான் திணை, வரகு, சாமை எல்லாமே செய்யணும். ஸோ அது வந்து கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக. இது பார்த்திங்கன்னா டைம் ஆக ஆக நல்லா கெட்டியாகும். இது வந்து நம்ம உடனேயும் சாப்பிட்லாம், இல்லை 2 ஹவர்ஸ்க்கு அப்புறமும் சாப்பிடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சிடும். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த வீடியோட கடைசியில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த சர்க்கரை பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு நாள் கூட இருந்தாலும் கெட்டு போகாது. நீங்கள் தேவைப்பட்ட தேங்காய் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வரகரிசி வெண்பொங்கல் பார்க்க போகிறோம். இதுவுமே ரொம்ப ஹெல்த்தியானது. வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் இது மாதிரி சாப்பிடலாம். நீங்கள் ஓப்பன்லேயும் பண்ணலாம், இல்லை ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம். ஒரு மூங் தால் வந்து அரைக்கப்படுத்துக்கலாம், அதாவது பாசி பருப்பு. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இல்லைனா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் வறுத்தா போதும். வரகு வந்து நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் 1 கப் போட்டுட்டு ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் லைட்டாக வறுத்துக்கலாம். ஸோ 3 தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறமா ஒரு 4 கப் தண்ணி ஊற்றிட்டு 3 விசில் விட்டால் பர்ஃபெக்டாக வெந்துடும். பொங்கல் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா கொலைய இருக்கணும். பொங்கல் வந்து உப்புமா மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதனால் 4 கப் போடலாம். இதுலேயே உப்பு நெய் எல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ்ன்னு போகும்போது நெய்யை ஊற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் கூட சொல்லலாம். ஸோ ஒரு 3 விசில் விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடும்.
ஸோ இப்போ ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு லைட்டாக கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 1 கப் சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொலைய வரணுன்னா நல்ல ஹாட் வாட்டராக இருக்கணும். இப்போ சீசனிங்க்கு நெய் போட்டு கியூமின், பெப்பர், அதுக்கப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். அதாவது ஜீரகம், மிளகு, முந்திரி, அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நீங்கள் வேணும்னா பெருங்காயம் கூட ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம பொங்கலில் இதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் சட்னியோடு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரோடு எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இது சாப்பிட்லாம், பெரியவங்களுக்கு இது கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட வரகரிசியெல்லாம். இதெல்லாம் வந்து ஏன்ஷியன்ட் தமிழ்நாடு ரெசிபீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் குழந்தைகளுக்குன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் கூட எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டேஸ்ட் வந்து ரொம்ப செமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நான் வரகு அரிசியில் ஒரு காரப்பொங்கல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வரகு அரிசியில் நம்ம சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் மெத்தடில் நம்ம ஈஸியாக வீட்லேயே பண்ணலாம். ஒன் பாட்டில் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளானதாக வரகு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, இதுக்கப்புறம் வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, நெய் தேவையான அளவு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போது முதல்ல 1/4 கப் மூங் தால், அதாவது பாசிப்பருப்பையும் வரகியும் போட்டு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து வறுக்காமல் கூட போடலாம். வறுத்து போட்டால் ஒரு ஃப்ளேவர் வரும், அவ்வளோதான். இதை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா கழுவிடலாம். ஒரு 2 தடவை கழுவிக்கலாம். இதுக்கப்புறம் 3 கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வைக்கணும். குக்கர்லன்னு பார்த்தீங்கன்னா 3 விசில் விடலாம். நீங்கள் ஓப்பனில் வேக வைக்கும்போது ஒரு 5-6 கப் தண்ணி ஊற்றிடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், விசில் வந்துடுச்சு. ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். லைட்டாக மட்டும் ஜென்டலாக மட்டும் நீங்கள் மேஷ் பண்ணால் போதும். ஸோ இதுலேயே நீங்கள் காரப்பொங்கலும் பண்ணலாம். இப்போது 1.5 கப் வெல்லம், அதுக்கப்புறம் 1 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 1 கப் தான் நான் போட்டிருக்கேன் வெல்லம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம். ஸ்வீட் அதிகமாக பிடிக்கிறவங்க 1.5 கப் போட்டுக்கலாம். ஸோ இது 3 நிமிஷம் பாயில் பண்ணதுக்கப்புறமா வடிச்சிட்டு தான் நம்ம ஊற்றணும். அதில் இம்ப்யூரிட்டிஸ் இருக்கும், அதனால். இதுக்கப்புறம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் அந்த வெல்லத்துலேயே அந்த வரகு குக் ஆகணும், நல்லா வேகணும். அப்போ தான் அந்த அந்த ஸ்வீட்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வரகு அரிசியில் இறங்கும்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு சின்ன சின்ன முத்து மாதிரியே இருக்கும். அது வந்து உடஞ்சிராமல் ஆனாலும் அந்த வரகு சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வேக வைக்கணும். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய். நெய் நிறையா பிடிக்கிறவங்க 1/4 கப் கூட போட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம் ஒரு அரை கடுகு சைஸ் தான் போடணும், ரொம்ப போட்டுறாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் கொடுக்குற அந்த ஃபீலிங்கை கொடுக்கும் இந்த பச்சை கற்பூரம். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், இருந்தால் கண்டிப்பாக போடுங்க. அந்தளவுக்கு ஒரு ஃப்ளேவர் இருக்கும் ஏலக்காயும் அந்த பச்சை கற்பூரம் சேரும்போது. ஸோ இதெல்லாமே வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், ரொம்ப நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது இன்னும் டைம் ஆக ஆக என்னாகும் அப்படின்னா நல்லா இறுகும், கட்டியாகும். வெல்லம் லைட் கலராக இருந்தால் பொங்கல் லைட்டாக தான் இருக்கும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய். இதில் வந்து முந்திரி திராட்சையை போட்டு வறுத்து போட்டுடலாம். ஸோ இதுக்கெல்லாம் நெய் பிடிக்காதவங்க நீங்கள் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் முந்திரி திராட்சையும் போட்டுட்டேன். நல்லா வந்து ப்ரௌனாக வரைக்கும் நம்ம வறுக்கணும். வறுத்துட்டு நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ இந்த ரோஸ்ட் பண்ண முந்திரி திராட்சையை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போவே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே இது வந்து வேகணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா நெய் தேவைப்படுறவங்க இந்த ஸ்டேஜ்லேயும் நெய்யை போட்டு வாழை இலையில் சர்வ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீடியோஸ், சிம்பிளான விளக்கங்களோடு இருக்கும். இதே மாதிரி நம்ம க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலே. அதுலேயும் 1800 ரெசிபிஸ் இருக்கும். அதுக்கப்புறமா சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 5000லேருந்து 8000 recipes step by step photos வீடியோவோடு இருக்கும். நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.